உடம்பும் மீண்டும் இளமை புகுந்தார். பணிமுத்து காயம் பழிக்கினும் பிஞ்சாம். பழித்தாலும் வல்லமை புகுந்திய மிக சிறப்பான உடம்பு மீண்டும் முதுமை வந்தால் மீண்டும் முதுமை நீங்கி இளமை வரும் சொல்றார். இந்த இந்த முறை பின்பற்றின தெளிய குருவின் திருவருள் பெற்றார். இதை நான் சொல்லிட்டேன். மூச்சு காற்றை வாங்கி வயிற்றில் அடக்கினால் இளமை இது இளமை மாறி முதுமை வந்த போதிலும் மீண்டும் இளமை வரும் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் இந்த ரகசியத்தின் தெரிந்து கொண்டால் தெளிய தெளிவு பெற்றார். குருவின் திருவருள் பெற்றார். அருள் சொல்லாம திருவருள் பெறணும் அப்படின்னு கேட்டான். அது எப்படி பெறணும்னு கேட்டான். ஆசான் மனசை எந்த அளவுக்கு குளிர செய்கிறான் அந்த அளவுக்கு இதை திருவருள் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்னா, இவன் எவ்வளவு தொண்டு செய்த போதிலும் அந்த தொண்டுக்கேற்ற பணி இருக்குமேனால் அவன் உள்ள பூரிக்கும். அதை பூரிக்க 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 இவனுக்கு இயல்பாக இந்த நல்லுணர்வு வரும். ஆனால் சில நாம் இது இந்த துறையில் உள்ள மக்களோட தன்மை புரிந்து கொள்ளாமல் தொண்டு செய்துவிட்டு இந்த இந்த மரியாதை காட்டலன்னு அவனை மதிக்கலன்னு வச்சுக்கும் போது என்ன அவன் கேட்டான், தொண்டுக்கேற்ற ஆதாயம் கிடைக்குமே தவிர மீதிய திருவருள் கிடைக்காது. தெளிய குருவின் திருவருள் கிடைக்காது. அது கிடைக்கும், அது தொண்டு செய்யலாம். அதுக்காக இவன் நினைச்சு அகத்தீசனே இந்த பிள்ளை தொண்டு செய்யலாம்ப்பா அவனுக்கு கேட்ட சொன்னாலே சொல்லுவாங்கன்னு கேட்பான் தவிர இவனுக்கு ஞானம் குரு என்று கேட்பதற்கு மனசு தூண்டாது. அப்ப தெளிய குருவின் திருவருள் பெற்றார். வலியினும் வேட்டுவ வலியினும் அவன் காற்றை விட மென்மையாகலாம். வலினா காற்று, வலினா காற்றை காற்றை பறக்க நீ விரும்பினால் அது கைவிடுங்க. வலியின்னு வேட்டுவ வலி, வேட்டுதல் நான் விரும்புகிறேன். காற்றை நீ பறக்க விரும்பினால் அது உனக்கு கை கூடும். இப்ப எவ்வளவு பெரிய ரகசியம் இருக்கு. ஆனால் இது என்ன அவசியம்னா, இப்படி மூக்கு பக்கம் வாசி இழுத்து நிறுத்தினால் என்னன்னு கேட்டான், வெகு விரைவில் கிராணி வந்துடும், கை கால் வீங்கி இறந்து போவான். அப்ப அவர் என்ன சொல்றாரு, தெளிய குருவின் இந்த தத்துவத்தை நீ தேடி தெரிந்து கொள்வதற்கு குருவின் திருவருள் பெற வேண்டும். அதுக்காக நம்ம என்ன சொல்றாங்க, என்ன ஒரு முறை பின்பற்றுன்னு கேட்டா, நாம் அடைந்த உண்மை, நாம் ஆசானிடம் நான் இந்த முன் ஜென்மத்தில பெருமையுற்ற தவத்தோனுக்கு வலுவாது தொண்டு செய்தது மட்டுமல்ல, அவனை நான் மதித்தேன், அவன் என்னை மரியாதை உள்ளவன், பணி கொள்ளவன் என்று என்னை ஏற்றுக்கொண்டான், அங்கீகரித்தான். அதனால் என்ன, நான் தொண்டு செய்ததோடு அவனிடம் பணிந்ததனால் என்ன, உள்ளம் பூரித்தது. அந்த பூரிப்பை எனக்கு நல்வுணர்வு மிகுதியாச்சு. இப்ப நல்வுணர்வு மிகுதியான காரணத்தான் தான் இந்த காற்றை என்ன செய்வதுன்ற எனக்கு தெரிந்தது. இதை நினைச்சு நானும் கண்டபடி காற்றை ஸ்தம்பித்து விட்டு நாம யோகா செஞ்சுட்டு இருக்கோம்னு நினைச்சு ஏமாந்துருப்போம். கடைசி காற்று என்ன அவங்க கேட்டா, வெகு விரைவில் நரகிற வந்து அல்லது கை கால் வீங்கி அநேகப்பட்ட நோய்க்கு ஆட்பட்டு நான் இறந்திருப்பேன். அப்ப குருவினுடைய திருவருள் பெற்றதால் என்னை அவர் காப்பாற்றுகிறார்கள். என்னை செய்யணும், என்னை செய்யக்கூடாது என்று அவ்வப்போது எனக்கு சொல்கிறார்கள். இந்த வாய்ப்பை நான் பெற்றதற்கு இதுதான் முறை பெற்றது. வேற எந்த விதமான சாமியும் கிடையாது.
இப்ப உலகத்தில் இருக்க இந்த இந்த மாதிரி இது மாதிரி ஒரு அற்ப- அதி அற்புதமான வாசி என்று சொல்ற மூச்சு காற்றை வயிற்றில் அடக்குவதற்குரிய மார்க்கத்தை செய்ய செய்யாமல், அதுக்குரிய பூஜாவதி முறையை மேற்கொள்ளாமல், இப்ப உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப தி- இது திருமணம் செய்து வைப்பார், சாமிக்கு திருமணம் செய்து வைப்பார். இறைவன் என்ன செய்யணும்? நமக்கு நல்வினை தீவினை கேட்டார் போல் நல்வினை மீது தீவினை மிகுந்திருந்தா தீவினை நீங்குவதற்கு நாம் செய்கிற பூஜாவின் காரணமா தர்மத்தின் காரணமா அந்த தீவினை நீக்கி நமக்கு இறைவன் திருமணம் செய்து வைக்கணும், திருமணம் செய்து திருமணம் செய்து வைக்கணும். ஆனா மனுஷன் திருமணம் செய்து வைக்கிறான்னு சொன்னா அது எப்படின்னு கேட்டா, அது மிக பெரிய சிறப்பறிவுள்ள மக்கள் இந்த வகையில பூஜ்யத்துல சிறப்பறிவுள்ள மக்கள். அப்ப என்ன செய்யறான் இவன் இந்த மாதிரி இப்போ ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு அடி ரெண்டே கால் அடி ஒரு ரெண்டு அடி உள்ள ஒரு பொம்பளை சாமிக்கு ஆம்பளை சாமிக்கு திருமணம் செய்திருக்கான். அல்ல, இந்த முறை அல்ல. திருமணம் என்பது பொருள்னு கேட்டான், இடைகள் என்று சொல்லப்பட்ட சக்தியும் திங்களை என்றுபட்ட சிவனும் ரெண்டும் புறமுத்தி என்று சொல்லப்பட்ட கோயிலிலே சேர்த்து வைப்பதுதான் திருமணம். இந்த திருமணத்தை எவன் கண்டானோ அவன் தான் நீடு.